விஜய் அவர்களுடைய கடைசி படம் ஜனநாயகன் படம் பற்றி இப்போது திருப்பூர் சுப்பிரமணியம் அதிரடியாக சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜயின் கடைசி படம் என்பதற்காக எல்லா ஒட்டுமொத்த தியேட்டர் ஓனர்களும் தியேட்டர்களை தூக்கி கொடுக்க மாட்டார்கள். சிவகார்த்திகேயனின் பராசக்தி படமும் வருகிறது. இன்றைய தேதியில் அவரும் முன்னணி நடிகர்தான். எப்படி வாரிசு படமும் துணிவு படமும் பொங்கலுக்கு வரும்போது தியேட்டர்கள் பிரித்து கொடுக்கப்பட்டதோ அதே போலதான் அடுத்த வருஷமும் நடக்கும். அதனால் பெரிய வசூல் எல்லாம் ஜனநாயகன் பண்ணுமா என்பது சந்தேகம்தான் அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் பேசியிருக்காரு. சோசியல் மீடியாக்களில் தான் சிவகார்த்திகேயனை தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது ரியலாகவே தளபதியாக மாறிட்டார் போல் சிவகார்த்திகேயன். அதை தான் திருப்பூர் சுப்பிரமணியமும் சொல்கிறாரு. அதுவும் விஜய் அவர்களுடைய அந்த ஸ்டார்டம்காக எல்லா தியேட்டரையும் ஒதுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார்னா கூட பரவாயில்ல, விஜய் அவர்களுடைய கடைசி படம் அப்படிங்கிறதுக்காக எல்லா தேட்டரையும் தூக்கி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாரு. விஜயண்ணாவுக்கு கடைசி படமாவது வெற்றி படமாக அமைஞ்சு வீட்டுக்கு போவார் அப்படி, சாரி அரசியலுக்கு போவார் அப்படின்னு பார்த்தா திருப்பூர் சுப்பிரமணியம் இப்படி சொல்கிறாரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.